Welcome to J K R voice. அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புதுசாக ஆன்லைன் மூலிமா எப்படி ஸ்மார்ட் கார்டை அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா இடத்துலையும் ஸ்மார்ட் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நிறைய பேருக்கு ஸ்மார்ட் கார்டு வரல, இல்லை நிறைய பேர் இப்போ தான் வந்து புதுசாக ஸ்மார்ட் கார்டுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த வீடியோ போட்டால் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க ஸ்மார்ட் கார்டு, அதாவது புது ஸ்மார்ட் கார்டை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, வழக்கம் போல் மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸோ இல்லை கூகுள் குரோமோ ஓப்பன் பண்ணிவிட்டு T N E P D S அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதாவது T N E P D S அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன், அதாவது ரெண்டாவதாக இருக்கிற லிங்க் என்ன அப்படின்னா ஹோம் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது ஸ்மார்ட் கார்டுக்காக கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்ட இந்த வெப்சைட். இதில் தான் நீங்கள் போய் ஒரு புது ஸ்மார்ட் கார்டை அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கிற ஸ்மார்ட் கார்டில் உறுப்பினரை நீக்கிறதுக்கோ சேர்க்கறதுக்கோ இந்த வெப்சைட் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. இதில் போனதுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே பாருங்கள், அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா பயனுள்ள இணைப்புகள் அப்படின்னு இருக்கும். அந்த பயனுள்ள இணைப்புகளில் நிறையா ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம், புதிய அட்டைக்கான விண்ணப்பத்தின் நிலை, அட்டை தொடர்பான சேவைக்கு. இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், மூணாவது ஒன்று அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படின்னு இருக்கு. இதை பற்றி என்ன அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படின்றதுல நம்ம புதுசாக ஒரு உறுப்பினரை சேர்க்கறதுக்கோ, அதாவது ஏற்கனவே நம்ம ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருப்பாங்க லாஸ்ட் ஏப்ரல்லேருந்து, அதில் ஒரு புதுசாக ஒரு உறுப்பினரை சேர்க்கறதுக்கோ, இல்லைனா ஒரு உறுப்பினரை நீக்கிறதுக்கோ, இல்லை அட்ரஸில் சேஞ்ச் பண்ணவோ, இல்லை குடும்ப தலைவர் யாரோ ஒருத்தர் இருக்கலாம் அவங்கள சேஞ்ச் பண்ணவோ, இது போல் எல்லா தொடர்பான சேவைகளுக்கும் இந்த அட்டை தொடர்பான சேவை அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணணும். ஸோ நம்ம இப்போ அதை பார்க்க போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம், இதை தான் பார்க்க போகிறோம். அதாவது புதுசாக ஸ்மார்ட் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது தான்.
இந்த இதை சொல்ல முன்னாடி உங்கள்கிட்ட சில முக்கியமான தகவலை சொல்ல விரும்புகிறேன். ஒரு புது Ration Card, அதாவது ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான ரெண்டு விஷயங்கள் தேவை. அதாவது ஒரு குடும்பத்தில் மொத்தமாக ஒரு நாலு உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அந்த நாலு உறுப்பினர்களுக்கான ஆதார் கார்டு, அப்புறம் குடும்ப தலைவராக யாரை நியமிக்க போகிறீங்களோ, இன்கேஸ் அம்மாவை நியமிக்கலாம், இல்லை அப்பாவாக கூட இருக்கலாம், யாருனாலும் இருக்கலாம். அந்த யார் குடும்ப தலைவராக இருக்க போகிறாங்களோ அவங்களோட ஃபோட்டோ. அதாவது இப்போ நாலு உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு உறுப்பினர்களோட ஆதார் கார்டு இன்க்ளூடிங் இந்த குடும்ப தலைவரும் சேர்த்து தான் குடும்ப தலைவருக்கு மட்டும் ஃபோட்டோ. இதை எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா முன்னாடியே ஸ்கேன் பண்ணி உங்களோட பென்ட்ரைவ்லையோ இல்லை உங்களோட கம்ப்யூட்டர்லையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு கண்டிப்பாக, அதாவது அஞ்சு வயசுலேருந்தே ஆதார் கார்டு கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீக்கு மூணு வயசுக்கு ஒரு குழந்தைக்கு அப்ளை பண்ணும் போது கூட உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அதாவது அஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தப்ப அந்த உறுப்பினரை நம்மளால் சேர்க்க முடியல. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம எல்லாருக்குமே ஆதார் கார்டு வச்சுக்கிறது நல்லது, வேற எதை பற்றியும் யோசிக்க வேணாம். இப்போ வாங்க எப்படி புது ஸ்மார்ட் கார்டு விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த வெப்சைட்குள்ளே போனோன்னே உங்களுக்கு ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம் அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட குடும்பத்தில் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அந்த நாலு பேரில் யார் குடும்ப தலைவரோ அவங்களோட டீட்டெயில், அதுக்கப்புறம் யார் மீதி இருக்கிற மூணு உறுப்பினர்கள் யார் யாரோ அவங்களோட டீட்டெயிலை கொடுத்து நம்ம இங்கே ஸ்டோர் பண்ணணும். முதல் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குடும்ப தலைவரோட டீட்டெயில், அதாவது குடும்ப தலைவரோட ஃபோட்டோ, அவங்களோட நேம், இதை பற்றி நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். குடும்ப தலைவர் அவரோட டீட்டெயில் கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு அவரோட நேமை நம்ம என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் அவரோட அட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன மாவட்டம், தாலுக்கா, கிராமம், அஞ்சல் குறியீடு, தொலைபேசி எண், இதெல்லாம் பண்ணணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேமும் அட்ரஸும் தமிழ்லையும் என்ட்ரு பண்ணணும், இங்கிலீஷ்லையும் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நேமும் அட்ரஸ், அதாவது குடும்ப தலைவரோட நேமையும் அட்ரஸையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்தாச்சு, தமிழ்லையும் கொடுத்தாச்சு. அடுத்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ, அதாவது பதிவேற்றம் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி அவங்களோட ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா நூறு கேபிக்கு உள்ள மட்டும்தான் இருக்கணும். அதாவது எம்பி கேபின்னு சைஸ் சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணும் போதே ஸ்கேன் பண்ணி நூறு கேபிக்கு கீழே இருக்கிற மாதிரி ரீசைஸ் பண்ணிக்குவாங்க. அடுத்து இந்த நேம் தமிழ் இங்கிலீஷில் கொடுத்தது பிறகு, ஃபோட்டோ கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் அவங்களோட மாவட்டம் என்ன அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. மாவட்டம், அவங்களோட வட்டம் என்ன, அவங்களோட கிராமம் என்ன அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சல் குறியீடு, அதாவது பின்கோடு எண் இருக்குல்ல, அதுதான் கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த தொலைபேசி எண், அதாவது கைபேசி எண்ணா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது நீங்கள் இப்போ வந்து இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் வந்து ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மொபைல் நம்பர் தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த ஸ்மார்ட் கார்டில் ஏதோ ஒரு உறுப்பினரை நீக்கவோ இல்லை சேர்த்தவோ இல்லை அட்ரஸ் தப்பாக இருந்தால் மாற்றவோ எதுக்குனாலுமே இந்த மொபைல் நம்பருக்கு தான் ஃபஸ்ட்டு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதில் திருத்தங்கள் செய்ய முடியும். ஸோ இந்த மொபைல் நம்பர் கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கரெக்டாக பார்த்து சரியான மொபைல் நம்பராக கொடுங்க. நீங்கள் யூஸில் வச்சுருக்கிற ஒரு மொபைல் நம்பராக எந்த ஒரு டிஜிட்டையுமே மாற்றாமல் கொடுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்த பிறகு நீங்கள் கொஞ்சம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அட்டை தேர்வு அப்படின்னு இருக்கும். அந்த அட்டை தேர்வில் அரிசி ப அட்டை அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குடியிருப்பு சான்று, அதாவது நீங்கள் எங்கே குடியிருக்கீங்களோ அந்த குடியிருப்புக்கு ஒரு சான்று நம்ம கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் நிறைய கொடுத்துருப்பாங்க, மின்சார கட்டணம் அது இதுன்னு. நீங்கள் அதுக்குமே ஆதார் அட்டையை கொடுங்க, ரொம்ப குழப்பிக்க வேணாம். ஸோ குடியிருப்பு சான்றிதழும் ஆதார் அட்டையை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கிற ஆதார் அட்டையை கொடுத்துக்கோங்க. அதாவது குடும்ப தலைவரோட ஆதார் அட்டையை கொடுத்தா போதும். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பதிவேற்று அப்படின்னு இருக்கும். அதாவது அப்லோடு அப்படின்றதான் தமிழில் பதிவேற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கொடுத்து பதிவேற்றம் செஞ்சுக்கோங்க. பதிவேற்றம் செஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கோப்பு வெற்றிகரமாக, இங்கே பாருங்கள் மேலே கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் இங்கே கீழே போயிட்டு எதுவும் பண்ண வேணாம் இப்போதைக்கு, உறுதிப்படுத்துதல் அதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு உறுப்பினரை சேர்க்க அதை மட்டும் கொடுங்க. உறுப்பினரை சேர்க்க கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவரோட தான் பற்றின டீட்டெயில் தான் ஃபஸ்ட்டு சேர்ப்போம். நீங்கள் கேட்கலாம், ஆரம்பத்திலே குடும்ப தலைவர் பற்றி கொடுத்துட்டோமே அப்படின்னு. இல்லை, அங்கே குடும்ப தலைவரோட நேமும் அட்ரஸ் மட்டும் கொடுத்துருப்போம். இங்கே பாருங்கள், அந்த நேம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிச்சு. இந்த இடத்துல குடும்ப தலைவரோட பிறந்த தேதி, அப்புறம் அவங்களோட தேசிய இனம், பாலினம், அவங்க என்ன அப்படின்றத பற்றின டீட்டெயில், அவங்களோட ஆதார் நம்பர், இதெல்லாம் இங்கே கொடுக்கணும். ஸோ இந்த இடமும் ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க நல்லா. இங்கே அந்த குடும்ப தலைவரோட தேசிய இனம், அவங்க உறவு முறை, அதாவது என்ன கணவனா மனைவியா அப்படின்றத கொடுத்துட்டு, தொழில் என்ன, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை கவர்மெண்ட்டான்னு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் சேலரி எவ்வளோன்னு கொடுக்கணும். அவங்க அவங்களோட ஆதார் எண், அதாவது அவங்களோட ஆதார் எண்ணை நீங்கள் கண்டிப்பாக என்ட்ரு பண்ணியிருக்கணும் வந்துட்டு. கடைசியாக மற்ற ஆவணங்கள் அப்படின்னு இருக்கும், அதுலேயும் ஆதார் கார்டே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வழக்கம் போல் நீங்கள் என்ன எங்கே வந்து அந்த ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அங்கே போய் செலக்ட் பண்ணிவிட்டு பதிவேற்றுன்னு கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் கோப்பு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது அப்படின்னு வரும். ஸோ பண்ணிவிட்டு உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது. அதாவது யாருதுன்னா குடும்ப தலைவருது. இப்போ குடும்ப தலைவர் சேர்த்தியாச்சு. அடுத்து இந்த குடும்ப தலைவரை சேர்த்த பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு குடும்ப உறுப்பினரின் விவரங்கள் அப்படின்னு புதுசாக ஒன்று வரும். அதில் திருத்த, நீக்க அப்படின்ற ரெண்டு காலம் புதுசாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்படி வந்தால் தான் நீங்கள் ஒரு உறுப்பினர்களை சேர்த்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உறுப்பினர் தான். அதனால் இந்த உறுப்பினரை திரும்ப போய் சேர்த்தணும் அப்படின்னா உறுப்பினரை சேர்க்க அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அந்த உறுப்பினரோட டீட்டெயில்ஸ் எப்படி குடும்ப தலைவருக்கு கொடுத்தீங்களோ, நேமு, அதாவது தமிழ் இங்கிலீஷில் பிறந்த தேதி எல்லாம் கொடுத்தீங்களோ அதே போல் தேசிய இனம் இல்லை பர்த் டேட்டு எல்லாமே கொடுத்துட்டு அந்த ஆதார் கார்டு ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, குடும்ப உறுப்பினருக்கும் ஒரு ஆதார் கார்டு, அதை இந்த மற்ற ஆவணங்கள் அப்படின்ற இந்த இடத்துல போயிட்டு ஆதார் அட்டை அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபைல் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்க அந்த ஃபைலை பதிவேற்றம், அதாவது அப்லோடு செய்யணும். இந்த ஆதார் கார்டெலாம் இது பண்ணதுக்கப்புறம் கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு இப்பயும் வரும். அதாவது ஆதார் கார்டை அப்லோடு பண்ணதுக்கப்புறம். இப்போ இந்த உறுப்பினரின் விவரம் சேமிக்கிறதுக்கு இங்கே போய் கீழே உறுப்பினர் விவரம் சேமி அதை அப்படி கொடுங்க, கிளிக் பண்ணுங்க. கொடுத்தீங்கன்னா பாருங்க, உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது அப்படின்னு வருது. இதை கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போ கீழே போய் உறுதிப்படுத்துதல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எரிவாயு இணைப்பு உள்ளதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க, அதை கிளிக் பண்ண வேணாம். ஜஸ்ட் உறுதிப்படுத்துதல் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்றத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக, அதாவது எத்தனை குடும்ப தலைவர் அதுக்கப்புறம் எத்தனை உறுப்பினர் இருந்தாலும் அது அவங்களோட டீட்டெயில் எல்லாமே ஒரே பேஜில் காட்டும். எல்லாமே ஓகே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை இதில் எதுவும் தப்பு இருந்துச்சுன்னா திரும்ப இங்கே போய் திருத்து அப்படின்ட்டுருக்கா இதை கொடுக்கலாம். இல்லைன்னா உறுதி செய் அப்படின்றத இதை கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்திருக்கு. அது கீழே பாருங்கள், குறிப்பு எண் ஒன்று அப்படி வந்திருக்கு. இங்கே இந்த குறிப்பு எண் ரொம்ப முக்கியம். இதை என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட இதை ஏதோ ஒரு நோட்டில் குறித்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களோட கம்ப்யூட்டரில் நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை காப்பி பண்ணதுக்கப்புறம் முகப்புக்கு செல்ல அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். முகப்புனா உங்களோட ஹோம் பேஜ். அதுக்கு போனதுக்கப்புறம் திரும்ப பழையபடி ஃபஸ்ட்லேருந்து வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இப்போ பயனுள்ள இணைப்புகளில் முன்னே என்ன கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம், அதாவது புது அட்டை விண்ணப்பிக்கிறதுக்கு அதில் போனீங்க. இப்போ அங்கே வேணாம், புதிய அட்டைக்கான விண்ணப்பத்தின் நிலை இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா குறிப்பு எண் கேட்குதா? நீங்கள் காப்பி பண்ண குறிப்பு எண்ணை இங்கே பேஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை டைப் பண்ணாலும் சரி, டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு விண்ணப்ப பதிவிறக்கம். நீங்கள் இவ்வளோ நேரம் என்ன ஸ்மார்ட் கார்டு பதிவு பண்ணீங்களோ அது என்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்களோ அதோட டோட்டல் விண்ணப்பம் உங்களுக்கு டவுன்லோடு பண்ணுறதுக்கு இங்கே ரெடியாக இருக்குது. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நீங்கள் தமிழில் பண்ணிக்கலாம், இல்லை இங்கிலீஷ்லையும் பண்ணிக்கலாம். நான் தமிழில் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் கீழே பாருங்கள், உங்களுக்கு அது டவுன்லோட் ஆகிடுச்சு. அதை போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்ம இப்போ டைப் பண்ண ஸ்மார்ட் கார்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஒரு பிடிஎஃபாக வந்திருக்கும். இப்படி தாங்க ஒரு புது ஸ்மார்ட் கார்டை நீங்கள் பதிவு பண்ணணும். இந்த குறிப்பு என்ன ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, இன் ஃப்யூச்சரில், அதாவது இந்த ஸ்மார்ட் கார்டு வரதுக்கு டூ மந்த்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அடிக்கடி போய், அதாவது இங்கே உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜில் இங்கே பார்த்தீங்கன்னா புதிய அட்டைக்கான விண்ணப்பத்தின் நிலைன்னு இருக்குல்ல, இதில் போயிட்டு திரும்பவும் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட அந்த குறிப்பு என்ன அடி டைப் பண்ணி பார்த்து என்ன நிலையில் இருக்குது, உங்களோட ஸ்மார்ட் கார்டு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, யார்கிட்ட போயிட்டுருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இது பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு என்கொயரிக்கு I think one or two வீக்ஸில் வர ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அட்டை தொடர்பான சேவைக்கு. இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உறுப்பினரை சேர்க்கறது இல்லை நீக்கிறது எல்லாமே வரும். இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.